கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி ராகு தரும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது ஜூலை இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இக்காலத்தில் புதிய நண்பர்களோட அறிமுகத்தால் பொருளாதார நிலை உயரும். மதிப்பு மிக்கவர்கள் உங்கள் மனை தேடி வந்து உதவி செய்வாங்க. ராசிநாதனாகவும் பத்துக்கு அதிபதியாகவும் புதன் இருக்கிறதுனால ஆரோக்கிய தொல்லை அகலும், போராடும் நிலை மாறும், புகழ் மேலோங்கும். மாமன் மைத்துனர்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க. சனி சாரத்துல ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து டிசம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இக்காலத்துல பிள்ளைகளோட வளர்ச்சி கூடுதலா இருக்கும். பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்தாலும் அதை சமாளிச்சு வெற்றி பெறுவீங்க. வாகனம் வாங்குற முயற்சியில ஆர்வம் கூடும். மழலை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கினவங்களுக்கு இப்பொழுது செய்யும் பரிகாரங்கள் மூலம் பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். குரு சாரத்துல ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது டிசம்பர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பிப்ரவரி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த காலத்துல மனக்குழப்பம் அகலும். இனத்தார் பகை மாற எடுத்த முயற்சி வெற்றி தரும். தொழில் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட இருக்கிறது நல்லது. சொத்து சம்பந்தமாக பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும். வீண் பழிகள் விலக விழிப்புணர்ச்சி அதிகம் தேவைப்படும் நேரமா இது இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.